Students, welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். நம்ம ஒ- என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வனக்காவலருக்கான போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மார்ச் மாதம் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு அஹ், மே அல்லது ஜூனில் வந்து எக்ஸாம் இருக்கும். எவ்வளோ போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு போஸ்டிங் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அகாடமியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரஸ்ட் சீக்ரெட் அப்படின்ற நேமில் தான் நம்ம டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். டெய்லி டுவெண்ட்டி முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, சயின்ஸ்லேயும் சோஷியல் சயின்ஸ், அதாவது வரலாறுலையும் நம்ம டெய்லி முக்கியமாக இருபது கொஸ்டின் போடுறோம். டெய்லி பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து உங்களுக்கு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வந்து நமக்கு டெலிகாஸ்ட் ஆகும், அப்லோட் ஆகும். அதை பார்த்துக்கோங்க. ஸோ சார் தான் உங்களுக்கு சயின்ஸ் கிளாஸ் எடுப்பாங்க. நான் உங்களுக்கு சோஷியல் ரிலேட்டட் எல்லா இஷ்யூவும் கொஸ்டின் எடுப்போம். டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்கோம். ஸோ பொங்கல் முடிஞ்சிட்டு பதினஞ்சு இருபதாம் தேதி போல் நமக்கு என்ன ஆகும்னா, வன அதாவது ஃபாரஸ்ட் கார்டுக்கான அட்மிஷன் இங்கே வந்து நமக்கு நடக்கும். சரிங்களா? நமக்கு அகாடமி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆஃப்லைனில் நடக்கும், சரிங்களா?
ம்
ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு வேகன்சி இருக்குது. நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மார்ச்சில் வருது. இது யார் நடத்துகிறாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி நடத்துது, சரிங்களா? அப்போ கொஸ்டின் என்ன பண்ணுவோம், ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். அதனால் இப்போத்துலேருந்தே படித்தா தான் நம்ம இதை என்ன பண்ண முடியும், ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். போலீஸ் எக்ஸாமோட நம்ம ஃபாரஸ்ட் எக்ஸாம்ன்றது ரொம்ப நல்ல போஸ்ட்டு தான். இதுக்கான அட்மிஷன் நம்ம எஸ் அகாடமிலேருந்து எப்போ தொடங்குதுன்னா ஜனவரி இருபதுக்கு மேலே, ஜனவரி இருபதுக்கு மேலே. ஏன்னா நம்ம பொங்கல்லாம் கொண்டாடிட்டு எல்லாம் வந்த பிறகு ஒரே தான் ஸ்டாண்டர்டாக எடுத்து நம்ம போட போகிறோம், சரிங்களா? அதுக்காண்டி இப்போ நம்ம யூடியூப் சார்பாக என்ன பண்ணுறோன்னா, ஃபாரஸ்ட் சீக்ரெட் அப்படின்ற தலைப்பில் டெய்லி டே பை டே, சரிங்களா? ஒரு நாள் நான் வருவேன், இன்னொரு நாள் சார் வருவார், மாற்றி மாற்றி. இவர் குடிமேல் போட்டாங்கன்னா, சார் குடிமேல் போட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், ஃபிசிக்ஸ் வீடியோ போடுவேன். நான் ஃபிசிக்ஸ் போட்டேன், நான் கெமிஸ்ட்ரி போட்டேன்னா சார் என்ன பண்ணுவார், கெமிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜாகிரபி அப்படின்னு மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஜாகிரபி, கெமிஸ்ட்ரி.
நம்ம ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சரிங்களா?
சரி, அதுதான். ஸோ நமக்கு டெய்லி என்ன ஆகும்னா, ஒன்றாந்தேதி நாளையிலேருந்து நாலு மணிக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் அப்லோட் ஆகும். கரெக்டாக டெய்லி கண்டினியூஸாக பாருங்கள். அட்மிஷன் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, சார் சொன்ன மாதிரி ஜனவரி இருபதுக்கு அப்புறம் நமக்கான அட்மிஷன் நடக்குது. ஸோ பார்க்கலாம். Thank you.